Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது மே 21ஆம் தேதியான இன்று செவ்வாய்க்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய நடைமுறைகள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் புதிதாக 2.30 லட்சம் பெண்கள் இணைக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. அரசு கலை அறிவியல் கல்லூரியில் சேர்வதற்கான விண்ணப்பிப்பதற்கு கால அவகாசம் மே 24ஆம் தேதி வரை நீடித்து கல்லூரி கல்வி இயக்ககம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகளுக்கு சுற்றுச்சூழல் அனுமதியை தமிழக அரசு வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், கோவை, நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் அதி கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாலிடெக்னிக் கல்லூரிகளில் முதல் ஆண்டை தொடர்ந்து இரண்டாவது மற்றும் மூன்றாவது ஆண்டு பாடத்திட்டமும் விரைவில் மாற்றப்படும் என தொழில்நுட்ப கல்லூரி கல்வி இயக்ககம் தனது இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உதகை மலர் கண்காட்சி மே 26ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. 19வது ரோஜா கண்காட்சி நேற்றுடன் நிறைவடைந்த நிலையில் மேலும் 3 நாட்கள் நீடித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழ்நாட்டில் அடுத்த 5 ஆண்டுகளில் 3 நீர்த்தேக்கங்கள் மூலம் மின்னணு உற்பத்தி திட்டத்தில் 24,500 கோடியை முதலீடு செய்வதாக அதானி கிரீன் நிறுவனம் அறிவித்துள்ளது. திருப்பத்தூரில் வைகாசி விசாக விழாவையொட்டி இன்று தேரோட்டமும் நாளை தெப்பமும் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏர்வாடி சுல்தான் சையது இப்ராஹிம் தர்காவில் 850வது ஆண்டு சந்தனக்கூடு திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக நேற்று தொடங்கியது. சிங்கப்பூரில் தற்போது மீண்டும் புதிய வகை கொரோனா வைரல் பரவியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பொறியியல் படிப்பிற்கான சேர்க்கை கலந்தாய்வுக்காக 1,73,000 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக அண்ணா பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. ஹெலிகாப்டர் விபத்தில் பலியான ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசின் உடல் மீட்கப்பட்டுள்ளது. அவருடன் பயணம் செய்த வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் உடலும் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் கடலில் அதிகப்படியான ஜெல்லி மீன்கள் உலா வருவதால் கடலில் பக்தர்களுக்கு குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் இரண்டாவது மிக நீளமான விரைவுச்சாலை குஜராத் மாநிலம் சூரத் மற்றும் சென்னை இடையே அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த சாலை 50,000 கோடியில் நடக்கும் விரைவுச்சாலை என்றும் 2026இல் இதை முடிவடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 18 மணி நேரத்தில் தமிழகத்திலிருந்து குஜராத்திற்கு காரில் செல்ல முடியும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சேலத்தில் 5 மணி நேரம் கொட்டிய கனமழை. திருச்சியை மிரட்டிய கனமழை. கோவில்களுக்குள் புகுந்த மழைநீர். தேனி, விருதுநகர், தென்காசியில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 49 மக்களவைத் தொகுதிகளுக்கான நடத்தப்பட்ட 5ஆம் கட்ட தேர்தலில் 60.09% வாக்குப்பதிவு என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
ஊழல்வாதிகளின் கைகளில் ஒடிசா மாநிலம் சிக்கியிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி பரப்புரை. மயிலாடுதுறையிலிருந்து கோவை செல்லும் ஜன் சதாப்தி ரயில் கரூர் அருகே பயணித்த போது கனமழை பெய்தது. இதனால் மேற்கூரையிலிருந்து மழைநீர் ரயில் பெட்டிக்குள் ஒழுகியதால் பயணிகள் அவதிக்குள்ளாயினர். ஒழுகும் இடங்களில் டீக்கப்பை வைத்து சில தடுப்பு நடவடிக்கையை மக்கள் மேற்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டின் காவிரி உரிமையை திமுக அரசு சட்ட ரீதியாக நிலைநாட்டும் என அமைச்சர் துரைமுருகன் அறிக்கை. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு கள்ள மௌனம் கைவந்த கலை எனவும் அவர் விமர்சனம். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமானத்திற்கான சுற்றுச்சூழல் அனுமதியை தமிழக அரசு வழங்கியுள்ளது. சுற்றுச்சூழல் நிபுணர் குழு அளித்த பரிந்துரை என்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சென்னை IITயில் இளையராஜா பெயரில் இசைக்கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையம் அமைக்க அடிக்கல் நாட்டு விழா நேற்று நடந்தது குறிப்பிடத்தக்கது. நாகர்கோவிலில் 4 மணி நேரம் கொட்டி தீர்த்த மழை மற்றும் 20க்கும் மேற்பட்ட வீடுகள் வெள்ளம் சூழ்ந்தது குறிப்பிடத்தக்கது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வில்லுக்குறி, தக்கலை, மயிலாடி உள்ளிட்ட இடங்களில் கனமழை. தாழ்வான பகுதியில் மழை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது குறிப்பிடத்தக்கது. அயலகம் மற்றும் வெளிமாநில தமிழர்கள் அயலக தமிழர் நலவாரியத்தில் உறுப்பினராக இணைய தமிழக அரசு அழைப்பு விடுத்துள்ளது. இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கவுடன் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனர் எலான் மஸ்க் சந்திப்பு. அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரிகள், மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணிபுரியும் கடநிலை ஊழியர்களுக்கு 3 ஷிஃப்ட் அடிப்படையில் பணி நேரம் ஒதுக்கீடு தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. IPLஇல் இன்று நடைபெறும் முதல் குவாலிஃபயர் ஆட்டத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் இரவு 7:30 மணிக்கு அகமதாபாத் மைதானத்தில் சந்திக்கிறது. இதில் வெற்றி பெறும் அணிகள் நேரடியாக இறுதிப் போட்டிக்கு செல்லும் வாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 88 காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை 92 ரூபா 47 காசுக்கும் விற்பனையாகிறது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் 400 அதிகரித்து 55,200க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை பொறுத்தவரை ஒரு கிராம் 101 ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.